நமது ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நம்முடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல இன்றைக்கு வெள்ளிக்கிழமை புதிய திருப்பாச்சூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி ஆலயம் அன்னை வாராகி சக்தி பீடம் கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானத்தை பற்றியும் அதனுடைய சிறப்பு அம்சங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலை கணேச சர்மா அவர்கள் ரொம்பவே அழகாக வழிநடத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நம்ம பிரத்தியங்கிரா தேவி சன்னிதானம் முன்னாடி தான் நம்ம நிற்கிறோம். ஸோ இந்த அம்மனை பற்றி அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கண்டா.
ஸோ அம்மா, யூஸ்வலாக பிரத்தியங்கிரா அப்படின்னாலே எனக்கு வந்து சின்ன வயசுலலாம் ஒரு பயம், ஒரு கோபம், இந்த முகங்கள் தான் எனக்கு வரும். அப்புறம்
எல்லாருக்குமே அப்படிதான் தோணும். பிரத்யங்கரா அப்படின்னா உக்ரக தேவதை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு இதுவுமே.
ஆமாம்,
உக்ரக தேவதை தான். ஆனால் அட் the same time அவளுக்கு உள்ளேயும் ஒரு தாயார் குணம் கண்டிப்பாக உண்டு. இவளுடைய வழிமுறையை நான் முதல்ல சொல்கிறேன். அதாவது நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்கோசரம் பகவான் நாராயணர் எடுக்கிறார் இல்லையா, ஹிரண்யகசுபுவை வதம் பண்ணிட்டு. அதாவது ஹிரண்யகசுபுவோட வரம் என்னன்னா காத்தாலேயும் இருக்கக்கூடாது, சாயங்காலமும் இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியிலையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஆயுதங்களாலெல்லாம் எனக்கு சாவு வரக்கூடாது அப்படின்னெல்லாம் வரம் வாங்கியிருப்பான். அதுக்கு தகுந்த மாதிரி பிரகலாதனை வந்து ரட்சிக்கணும்னு பகவான் அவனை வதம் பண்ணுறதுக்கு தூண்லேருந்து சிங்க முகத்தோட மனித உருவோட வருவார். சந்திகால வேளையில் வீட்டுக்குள்ளேயும் இல்லாத வெளியிலையும் இல்லாத வாசப்படியில் உட்காந்துட்டு அவனை கிழிச்சு வதம் பண்ணுவார். ஆனால் அந்த வதம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவருடைய உக்ரகம் தனியவே தனியாது. அதே லெவலில் ரொம்ப உக்ரகமாக இருந்துகிட்டே இருப்பார் நரசிம்மர். அப்போது எல்லா தேவர்களும் போய் சிவபெருமான்கிட்ட இது பண்ணுவா, நீங்கள் அவரை கொஞ்சம் எப்படியா சாந்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, சரபம் அப்படின்னு ஒரு, அதாவது சரபம் அப்படின்னா அது ஒரு பறவை ஒரு பாதி, மிருகம் ஒரு பாதி இருக்கக்கூடிய ஒரு உருவமாக எடுத்துட்டு சரபரா நரசிம்மரை வந்து ஃபேஸ் பண்ணுவார்.
நரசிம்மர் வந்து சரபரை பார்த்த கையோடு என்ன பண்ணுவார், அண்டகண்டம் அப்படின்னு ஒரு இந்த சரபத்துக்கு பிடிக்காத ஒரு பறவை, அதை வந்து அவர் உற்பத்தி பண்ணி அனுப்புவார். உடனே சரபர் என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து தன்னுடைய நெற்றியிலேருந்து இந்த பிரத்தியங்கரா தேவியை உருவாக்குவார். பிரத்தியங்கரா தேவி வந்து அந்த அண்டமுண்டத்தை முழுங்கிடுவோம். அப்போது அதுக்கப்புறம்தான் நரசிம்மருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாந்தமாக ஆரம்பிப்பார். அப்போது இப்போ இவரும் சரபரும் போய் அவரை சமாதானப்படுத்தி எல்லாம் முடிஞ்சுட்டு, நீங்கள் நார்மலாக எப்பயும் சந்தோஷமாக சிரிச்சுட்டே விளையாடிண்டே இருக்கக்கூடிய அந்த நாராயணனாக மாறணும் அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி மாற்றி இது பண்ணுவார். ஸோ பார்த்தேன்னா சரபரோட ஒன் ஆஃப் the, அவருக்கு ஒரு 2 மனைவி உண்டு. அதில் ஒரு மனைவி பிரத்யங்கராவும். ஸோ இந்த பிரத்யங்கராவுக்கு வந்து என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படி சொல்லி கேட்டேன்னா, சரபருக்கும் நடக்கிறது. சரபேஸ்வரர் கோவிலில் இன்றைக்கும் கும்போணம் பக்கத்தில் இருக்குது. இந்த சரபரோட கோவில்லையும் மிட் நைட்டில் ஹோமோலாம் பண்ணுவா, எல்லாம் பண்ணுவாள். பட் இந்த பிரத்யங்கரா தேவியோட கோவிலில் இன்னுமே வந்து ஏதாவது கோர்ட்டு வழக்குலலாம் தோற்று போகிறோம் அப்படின்னா அவளுக்குன்னு ஹோமம் பண்ணுவாள். ஸோ ஏதோ தீராத வியாதியெலாம் இருக்குது, அதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவளுக்கு வேண்டிண்டு இவள்கிட்ட ஹோமம்லாம் பண்ணுவாள். இது எல்லாமே ஒத்துக்கலாம். ஆனால் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் என்னால் ஒத்துக்க முடியல. மிளகாவை அரைச்சி இவளுக்கு தடவுறது, இல்லை மிளகாவை அரைச்சி இவளோட மேலே அபிஷேகம் பண்ணுறது அப்படின்னுலாம். ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு உக்ரகமான ஒரு இது. சாதாரணமாக கொஞ்சம் மிளகா அப்படி எடுத்து நம்ம மேலே தடவி பாருங்களேன், எப்படி இருக்கும் நமக்கு. அவ லோகமாதாவான அவன் மேலே போய் மிளகா அப்படி கொட்டணும்னா அது எப்படி இருக்கும்? நம்ம மட்டும் மிளகாவால் ஹோமம் பண்ணுவோம். அந்த நெடி வந்து தாங்காது, அப்படி எல்லாருக்கும் அப்படி இரும்புவா, அந்த ஹோமம் பண்ணுவா. இது ரெண்டுமே என்ன கேட்டேன்னா என்னுடைய இதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. தாயாராக இருக்கக்கூடியவள் அவளுடைய கருணையினாலேயே நம்ம எல்லாருடைய அபிலாஷைகளையும் தீர்த்து வைக்கிறதுக்கு தயாராக இருக்கா. அப்படிங்கிறச்சே நம்ம வந்து அவளை நமஸ்காரம் பண்ணி அவகிட்ட பிரார்த்தனை பண்ணி அவள்கிட்ட நன்னா வேண்டிண்டு நம்ம இது பண்ணினாலே நமக்கு வேணுங்கிறத அவள் பண்ணி தருவோம். இந்த மாதிரி மிளகாலாம் பண்ணி அவளையும், அதாவது நம்ம கல்லாக பார்க்கறதுனால தான் நம்ம இதை பண்ணுறோன்னு நான் சொல்லுவேன். அவளும் ஒரு தெய்வம், உயிருள்ளவள், நம்ம எல்லாரையும் அவள் பார்த்துட்டு இருக்கா அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதெல்லாம் பண்ண மாட்டோம் நிச்சயமாக. ஸோ அதனால இந்த பிரத்யங்கரா தேவியோட இது வந்து அதுவும் அமாவாசையில் ரொம்ப விசேஷமாக எல்லாருமே கொண்டாடுவாள். இந்த அமாவாசையில் நீங்கள் எல்லாருமே அவளை போய் பார்த்து வர்ஷிப் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இது.
பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமான ஒரு பூஜை தான் அவளோடது. ரொம்பலாம் அப்படியே இப்படி விரதம் இருக்கணும் அப்படி விரதம் இருக்கணும், உங்களுடைய ஃபுல் நம்பிக்கையும் அவள் மேலே வச்சு அவளுக்கு பூஜை பண்ணினாலே போதும். பிரத்யங்கரா தேவி மாதிரி நமக்கு அனுகிரகம் பண்ணுறவா வேறு யாருமே இல்லை. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி உண்டு. குருதி பூஜை அப்படின்னு ஒன்று உண்டு. ஆனால் அதுக்கு வந்து குருதியை கொட்டுவாளான்னு கேட்டேன்னா மாட்டா. அவள் என்ன பண்ணுவான்னா சுண்ணாம்பையும் மஞ்சளையும் கலந்தால் செகப்பாக ஆகும்.
ஆமாம்,
அதை வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாள். அது கூட ஓகேன்ட்டு போயிடுவேன். நான் மிளகாவை பண்ணாதீங்க, அவ்வளோதான் என்னுடைய இது. இந்த குருதி பூஜையெல்லாம் வந்து எங்கே நடக்கணும், பகவதி அம்மன் கோவிலில், கேரளாவில் பகவதி அம்மன் கோயிலில் இன்றைக்கும் ஸ்டில் ராத்திரி வேளையில் இந்த பகவதி அம்மன் கோயிலில் இந்த குருதி பூஜை நடக்கிறது. இந்த மாதிரி இவளோட கோவில்லையும் ராத்திரி வேளையில் 12 மணிக்கிட்டக்க இந்த மாதிரியான ஹோமங்கள்லாம் பண்ணுறா. தீராத வியாதி இருக்குது, வியாதிக்கெல்லாம் நமக்கு வந்து நிச்சயமாக இவள்கிட்டேருந்து நமக்கு அனுகிரகம் கிடச்சி எல்லா வியாதியும் தீர்ந்து எல்லாரும், அதாவது பணம் காசு கூட சம்பாதிச்சுடலாம், ஆரோக்கியத்தை சம்பாதிக்கிறதுங்கிறது கடவுளுடைய ஒரு அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். ஸோ இவர்கிட்ட நம்மளுக்கு ஆரோக்கியத்தை நன்னா வேண்டிப்போம், அதை நமக்கு அவர் வந்து எப்பயும் அனுகிரகம் பண்ணட்டும். உங்கள் எல்லாருக்கோசரமும் என்னுடைய நமஸ்காரத்தையும் பிரத்யங்கரா தேவிகிட்ட தெரிவிச்சுக்கிறேன்.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்து அவங்களும் ஒரு சாந்தமானவங்க தான். திடீர்னு எப்போவாவது தான் அவங்களுக்குள்ள ஒரு ஆதகத்தை சொல்லும் போது அவங்கள அறியாமல் ஒரு எமோஷன், கோவம் எல்லாமே வெளிவரும். ஸோ அது இன்றைக்கி வந்து அந்த மிளகா பூஜை சொல்லும் போது உங்களை அறியாமல் நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக பேசுனீங்கம்மா. கண்டிப்பாக அது நிச்சயமாக எல்லாருமே யோசிப்பாங்க. இந்த அம்மனை பற்றி நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகாக உணர்ச்சி வசமாக பேசுனீங்க, சொன்னீங்க. அண்ட் பிரத்யங்கரா தேவி ரிலேட்டடாக அம்மா என்ன பிரசாதம் நமக்காக செஞ்சு கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அம்மா பிரத்யங்கரா தேவி, நான் சொன்ன மாதிரி எனக்கு அவங்களெல்லாம் பேர் கேட்டாலே சின்ன வயசில் பயம். ஆனால் இப்போ நம்ம கும்பிட ஆரம்பிக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி அந்த சன்னிதானம் கூட்டு போய் அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. அண்ட் அது கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருந்தது. அது ரிலேட்டடாக என்ன பிரசாதம் சொல்லி கொடுக்க போகிறீங்கம்மா?
பிரத்யங்கரா தேவிக்கு வந்து மெயினாக என்னென்னா பயத்தம் பருப்பும் பசும்பாலும் கலந்த பாயசம் நைவேத்தியம்ன்றது தான் ரொம்ப விசேஷம். அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம்.
சரி,
ஸோ ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டே பாக்கியெல்லாம் பேசலாம்.
ஓகேம்மா.
நெய் கொடுமா. முந்திரி பருப்பு வறுத்து வச்சுன்னுடுறேன் பாயசத்துக்கு.
சரிம்மா.
ஒரு 10 முந்திரி பருப்பு,
ம்
ஸோ பிரத்யங்கரா பற்றி நம்ம பேசுகிறதே நான் சொன்னேன், நீங்கள் கூட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டே.
ஆமா, ஏன்னா உங்களை அறியாம ஒரு பக்கம் ஸ்வெட் ஆகுது, ஒரு பக்கம் அப்படியே அந்த கோவம் கலந்த அழுகையா எல்லாம் கலந்து நீங்க வந்து பேசுனீங்க.
ஏன்னா அவளையும் அம்பாள் ஒரு தெய்வம் உயிரோடு இருக்கிறவோ அப்படின்னு நினச்சி பண்ணணும். அப்படியே நமக்கு வந்து ஒரு ஹோமத்தில் மிளகா போட்டால் வீடே எப்படி நம்மளால் கண்ணுலேயும் மூக்குலேயும் தண்ணி கொட்டும் நமக்கு அப்படிங்கிறதே.
ஆமா, ஆமா.
அவளையும் நீங்கள் ஒரு பெண் தெய்வமாக பாருங்க, அதுதான். அதே மாதிரி மிளகாவை அரைச்சி தடவினா நமக்கு மேலே எங்கேயாவது பட்டாலே ஒரு நாள் ஃபுல்லாக எரியும். அதனால் எனக்கு இதிலெல்லாம் உடன்பாடு கிடையாது அப்படிங்கிறத நான் ரொம்ப நாளாக சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தது அழுத்த திருத்தமாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். அதான் நான் சொல்லேன், இந்த குருதி பூஜைன்னு இதே வந்து பகவதி அம்மனுக்கு பண்ணுவா.
ம். ம். ம்.
அதில் வந்து மஞ்சளும் அண்ட் சுண்ணாம்பும் கலந்தால் செகப்பாயிடும்.
சுண்ணாம்பு. ம். ம்.
அதை பார்க்கறதுக்கு பிளட் மாதிரி இருக்கும். அதை வச்சு மிட் நைட்டில் அபிஷேகம் பண்ணுவோம். அதெல்லாம் ஓகே, அது பண்ணுங்களே. அது மஞ்சளும் குங்குமம் வந்து தானே கலந்தது தானே, அது அம்பாளுக்கு பண்ணுறதுனால தப்பு கிடையாது.
சுண்ணாம்பு. ம்.
இது மிளகா வந்து என்னால் ஒரு அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத ஒரு விஷயம். ஆனால் அவளும் வந்து நிறையா திருஷ்டி தோஷத்துக்கோசரம் தான் இது பண்ணுறா.
ம்.
ஆனால் இவ எல்லாருமே வந்து சொல்லணுன்னா தாந்திரிக் ரூப பூஜை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான சமாச்சாரத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறா.
ம். ம்.
அது கொஞ்சம் எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. ஸோ இதில் வந்துட்டு நம்ம பைத்தம்பருப்பை விட்டுடலாம்ப்பா. இது பைத்தம்பருப்பு ஒரு கப் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டையும் வாசனை வர கொஞ்சம் வறுத்துட்டு குக்கரில் 1:3.5 தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன்.
ம்.
தண்ணி கொடுமா. அதேமாதிரி அன்றைக்கி சரபரை பற்றியும் சொன்னேன். சரபரோட மனைவி தான் பிரத்யங்கரா தேவி.
ம்.
ரெண்டு பேருமே இந்த மாதிரி திருஷ்டி தோஷங்கள், எதிரிகளோட இது எல்லாத்தையும் இது பண்ணுறதுக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி இருக்கிறது.
ம்.
என்ன கேட்டேன்னா, நமக்கு பிரச்சனைன்னா மட்டும் சுவாமிகிட்ட போக வேண்டாம், எப்பயும் அவளை வர்ஷிப் பண்ணணும், எப்பயும் அவளோட நினப்பு நம்மளோட மனசில் இருக்கணும்.
ம்.
நமக்கு பிரச்சனைங்கிறதே மட்டும் அந்தந்த சாமியை தேடிட்டு போயிட்டு எனக்கு பிரச்சனையா, என்னோட பிரச்சனையை சரி பண்ணு, இது குடுக்கல் வாங்கல் மாதிரி ஆகும்.
ம். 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 ம்.
நீ இதுக்கு இதை பண்ணு, நான் உனக்கு அதை பண்ணுறேன். எதுக்கு சுவாமிகிட்ட வேறமே பேசாதீங்கோ.
ம்.
அதுதான் என்னுடைய ஒரு இது. நீங்கள் தஞ்சாவூர் சைட் போகிறதெல்லாம் சரபரை பாருங்கோ, இல்லை பிரத்யங்கரா தேவியை பாருங்கோ. உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் மனசில் நினச்சிருந்தாலே போதும், தேவியை அவ கண்டிப்பாக சரி பண்ணி கொடுப்போம். மிளகா அரைச்சி தடவுறதெல்லாம் வேண்டாம், அவ்வளோதான்.
வேண்டாம்.
மிட் நைட்டில் ஹோமம் பண்ணுறீங்களா, நார்மல் ஹோமம் பண்ணுங்கோ. அதெல்லாம் சரபேஸ்வரர் கோவில்லே உண்டு, ஹோமம் உண்டு.
ம் ம் ம்
நானே கூட ஒரு பண்ணுறச்சே போய் கலந்துட்டுருக்கேன். ஆனால் அது சொல்லுவாள், அந்த திருஷ்டி தோஷம் இல்லை அவள் பேரில் யாரோ இது வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஹோமத்தில் போடுற சாமான்லேருந்து பட்டார் பட்டார்னு வெடிக்கிறது. அதை வச்சு அங்கே இருக்கிற அந்த ஹோமம் பண்ணுறவாள், அப்பா பயங்கரமாக இருக்குப்பா அப்படிங்கிறா. பட் நமக்கு அதை பற்றிலாம் தெரியல. ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், எனக்கு வந்து திருப்பியும் நான் அது அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், சுவாமி மட்டும்தான் என்னோட ஒரே நம்பிக்கை. பண்ணுறவாளுக்கு இருக்கிற நம்பிக்கையை நான் கிடைக்கிறதுக்கு ரெடி இல்லை, அவ்வளோதான். ஸோ வெல்லம் கொடுத்துருவோம், கரைச்சி எடுத்துணுலாம்ப்பா. ஸோ இது நல்லா கொதிக்கிறதுப்பா. ஆல்ரெடி நல்லா வெந்த பருப்பு தான், இதுலேயே வெல்லம் வந்து எடுத்துடலாம். எவ்வளோ பருப்பு எடுத்துல அதுலேருந்து 2 பங்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பசும்பால் நம்ம காய்ச்சி எடுத்து வச்சிட்டோம். இதுவும் சூடாக இருக்கக்கூடாது, அதுவும் சூடாக இருந்ததுன்னா விட்டதும் திரிஞ்சு போயிடும். அதனால் அது நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஜில்லுன்னு இருக்கட்டும். இதை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பசும்பாலை சேர்த்துக்கலாம்.
ஓகே.
காய்ச்சி வச்சுருக்கோம், ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பால்.
ஸோ இது வெல்லம் போட்டு எவ்வளோ நேரம் கொதிக்க விடலாமா?
பச்சை வாசனை போகிறதுக்கோசரம் ஒரு 10 நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க.
ம். சரி.
வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா எல்லாமா சேர்ந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் நம்மளோடதுல வந்து குப்பை இப்போ இல்லை, அதனால அப்படியே போட்டிருக்கோம். குப்பை இருக்கும் அப்படின்னு தோணித்துனா இன்னும் ஒரு தடவை கரைச்சி வடிகட்டி இதில் விட்டுருணும்.
வடிகட்டி. ம்.
எல்லாமா சேர்ந்து கொதிக்கட்டும்.
ம்.
அமாவாசைகளில் வந்து ரொம்ப விசேஷம் பிரத்யங்கரா தேவியோட இது கோவிலில் போய் பூஜை பண்ணுறதுங்கிறது.
ம். ம். ம்.
மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் அமாவாசையில் போய் பண்ணி அந்த திருஷ்டி தோஷத்துக்கோசரம்லாம் கயிறு வாங்கி கட்டிப்பா.
ம்.
சில பேருக்கு எப்பயுமே ஏதோ ஒரு பயம் அப்படின்ற ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். எதை கண்டாலும் பயமாக இருக்கும்பா, தனியாக இருக்கிறதுக்கு பயம், இல்லை எதையாவது செய்யறதுக்கு கூட பயம், அந்த மாதிரி இருக்கிறவாள்லாம் போயிட்டு மந்திரிச்சு கயிறு வாங்கி கட்டிப்பா.
ஆமா.
பிரத்யங்கரா தேவிட்ட அதை மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் ரொம்பவே நல்லது நிச்சயமாக.
ஓகே.
குழந்தையில கூட்டின்னு போயிட்டு அங்கே வேப்பிலையால் மந்திரிப்பா, அதெல்லாம் அவசியம் பண்ண வேண்டிய ஒரு இது.
ம். ம்.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி முன்னாடி கூட உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த கண் திருஷ்டிங்கிறது குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்கும் இருக்குது.
ஆமாம்.
ஸோ வீட்டில் யாரும் பெரியவா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ எனக்கே நான் என்ன பண்ணிப்பேன், எங்கள் அம்மா ஆத்துக்கு போனேன்னா வேணால் எங்கள் அம்மா எனக்கு சுற்றி போட, என்னை விட பெரியவா தான் எனக்கு சுற்றணும் அப்படிங்கிறதே நான் என்ன எனக்கு நானே சுற்றுவேன், அவ்வளோதான்.
ஆ ஆ. ம் ம்.
உப்பை சுற்றிட்டு தண்ணியில் போட்டுருவேன். ஓடுற வாட்டர் அப்படின்பா, அதனால் வாஷ் பேசினில் தண்ணியை திறந்து விட்டுருங்க, அதில் உப்பை போட்டு கரைச்சி விட்டேன்னா அது உங்களோட ட்ரைன் பைப்பு கொண்டு அதோட கிளாகெல்லாம் எடுத்து விட்டுடும். அது உங்களுடைய கிளாகும் அதில் போயிடும். நல்ல ஐடியா இல்லை.
வர வர குசும்பு ஜாஸ்தி ஆயிட்டே டைமிங்கில் ரைமிங்காலாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க நீங்கள் இப்போ.
ஸோ இதெல்லாம் தான் மெயின் இது பிரத்யங்கரா அம்பாள்கிட்ட. அதான் சொல்கிறேன், அதான் அடுத்த வாழை இது பண்ணுறதுக்கு துன்புறுத்துறதுக்குன்னு நம்ம அவளை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது. அம்பாளை அம்பாளாக பார்க்கணும், லோகமாதாவாக பார்க்கணும், அவ்வளோதான்.
ம் ம்.
ஸோ இது நல்லா கொதிச்சுட்டுப்பா. ஏலக்காய் பொடி கொடு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. ஆனால் இது சொன்னதுக்கோசரம் என்னை எத்தனை பேர் வெய்வான்னு தெரியாது
நான் அது மனசில் நினச்சிட்டேன்.
இல்லையா? உனக்கு என்னடி நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போவ, எங்கள் பிரச்சனை என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு நிச்சயமாக எல்லாரும் எத்தனையோ பேர் என்னை திட்டுவா. It's okay, அவளுக்கோசரம் அந்த திட்டம் நான் வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதில் இந்த முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறேன்.
ம்
அடுப்பை அணைச்சிட்டு இந்த மாதிரி கொதிக்கிறது கொஞ்சம் நின்னதுக்கு அப்புறமா பால் ஆட் பண்ணிடலாம்.
ம். இல்லை பயமாக இருந்தால் நம்ம அதுவுமே சில் பண்ணதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாமாம்மா? இல்லை
ஆமாம், இது இப்படி விட்டோம்னா ஒன்றும் ஆகாது. ஏன்னா பால் அப்பயே காஞ்சு நல்ல ஆறி ஜில்லுன்னு இருக்குது.
சரி. ம்
பார்த்தீங்கன்னா இப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க.
ம்.
ஸோ பிரத்யங்கரா தேவியோட பருப்பு பாயசம் பசும்பாலோடு சேர்ந்தது.
தேங்க்யூம்மா. ஸோ பிரத்யங்கரா தேவி பற்றி சூப்பராக அம்மா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்கள அறியாமல் பேசினாங்க, உண்மையை பேசினாங்க. ஸோ இன்றைக்கி இந்த பிரசாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அட்டகாசமாக இருக்குமா, செமையாக இருக்குது.
தேங்க்யூம்மா.
இந்த இனிப்பு எல்லாமே திட்டமாக சூப்பராக இருக்குது.
தேங்க்யூம்மா.
ஸோ அதான் சொல்கிறேன்ல, எல்லாமே போட்டு குழப்பி பண்ணிக்காமல் இப்படி தான் பண்ணணும் ஒரு ஆர்டர் நீங்கள் வந்து சொல்லி கொடுப்பீங்க. ஸோ அது ஸ்வீட்டாக உங்ககிட்ட தான் நான் சாப்பிட்ருக்கேன் 7 வருஷமாக. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூம்மா.
அண்ட் நிச்சயமாக இந்த எபிசோட் பார்த்தவங்க அட்லீஸ்ட் யோசிப்பாங்க இதுக்கப்புறமா அது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமாக இந்த எபிசோட் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். Thank you so much.
தேங்க்யூம்மா. பிரத்தியங்கிரா தேவி பருப்பு பாயசம். ஒரு குக்கரில் ஃபஸ்ட்டு பைத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா 1:4 தண்ணி வச்சு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துட்டுருங்கோ. அதே கடாயில் வேக வச்ச பருப்பு கொட்டி நல்லா கொதிக்க விடுங்கோ. அதுலேயே நம்ம ஒரு பங்குக்கு 2 பங்கு வெல்லத்தையும் அதில் ஆட் பண்ணுங்கோ. பருப்பும் வெல்லம் எல்லாம் சேர்ந்து கொதிச்சதுக்கு அப்புறமா அதில் ஏலக்காய் பொடி 1/2 டீஸ்பூன் சேருங்கோ. காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் எடுத்துக்கோங்கோ. அதை ஒரு டம்ளர் அடுப்பை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் சேருங்கோ. பிரத்தியங்கிரா தேவியோட பருப்பு பாயசம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக சூப்பரான விஷயங்கள் பிரத்தியங்கிரா தேவி பற்றி சொன்னாங்க. அண்ட் அவங்களுக்கான பிரசாதமும் சொல்லி கொடுத்தாங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.